வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நாங்கள் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம், முட்டை குழம்பு. எப்படி குழம்பு வைக்கிறோம்னு தொடர்ந்து வீடியோவுக்குள்ள பாருங்கள். இப்போ நம்ம முட்டையை வந்து நம்ம கழுவி ஒரு பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிருவோம். கழுவி. தொடச்சி தானே விடுறாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிருவோம். ஏண்டா தோடு உடையாம முட்டை வரும். முட்டை உடையாம வரும், தோடு உடையாம வராது. முட்டை தான் உடையாம வரும். தோட்டுல இருந்து நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். அதனால தான் உப்பு சேர்ப்பாங்க. இப்போ நம்மளுக்கு முட்டை குழம்புக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருள் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் பாருங்கள். தேங்காய் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் ஒரு கொத்தளவு மல்லி இலை, கொஞ்சம் புதினா, கருவேப்பிலை, நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, மஞ்சத்தூள், கறி மசாலா பொடி, தக்காளி, சின்ன வெங்காயம் தாளிக்க, இஞ்சி பூண்டு. அடுத்தது உருளைக்கிழங்கு, பல்லாரி வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கிறோமா முட்டை குழம்புக்கு. உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் தோல் உரிக்காமலும் வெட்டி போடுவோம். தோலை உரித்து ஏன் வெட்டி போடுறோம்டா, குழந்தைய வந்து அப்படி தோலோட போட்டோம்னா தோலோடையே சாப்பிட்ருவாங்க. அது எங்களுக்கு பிள்ளைகள் சாப்பிடும்போது அந்த தோல் போய் தொண்டைக்குள்ள ஒட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த தோலை செதுக்கிட்டு போடுவோம். அவங்களுக்கு சோத்துல சாதத்தில் வந்து பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்லா மாவு மாதிரி குழஞ்சி வெந்துடும். நல்லா உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்கும். அதனால தான் நாங்கள் தோலை உரிச்சிட்டு இன்னைக்கு முட்டை குழம்புக்கு சேர்க்குறோம். இப்போ முட்டை குழம்புக்கு தான் வெங்காயத்தை நறுக்கிக்கிட்டு இருக்கோம்.
முட்டை வெந்திருக்கும், நம்ம இறக்கி ஆற விட்டு எடுத்துக்கிருவோம். சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கிருவோம். நம்ம முட்டை குழம்புக்கு தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருந்தோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கிருவோம். நீங்கள் கருகப்பட்ட ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஓட்டம் கடுகுளுந்து போட்டு தாளிக்கிறேன் முட்டை குழம்புக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். நம்ம இப்போ பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன் நான் முட்டை குழம்புக்கு. இப்போ தக்காளி வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். அடுத்து தக்காளியை சேர்த்து விட்டுருவோம். அடுத்து பச்சை மிளகாய், நம்ம தாளிக்கும் போதே தாளிச்சதுலேயே வெங்காயத்தையும் தக்காளி மிளகாயும் சேர்த்தோடனே வாசத்தை பற்றியெல்லாம் எப்படி ஒரு வாசம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. முட்டை குழம்புக்கு செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அடுத்தது நான் முட்டை குழம்புக்கு வந்து இந்த ஓட்டம் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கை இப்போ சேர்த்து விட்டுருவோம். கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டுருவோம்.
கொஞ்சோண்டு புதினா சேர்த்துருவோம். அப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்துருவோம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா பொடியை சேர்த்துருவோம். அதுக்கடுத்து மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்திடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அரைச்ச தண்ணியை சேர்த்து விட்டுருவோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்து உப்பை போட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம முட்டையை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிச்சு குழம்பு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையும் நம்ம முட்டையை சேர்த்து விட்டுருவோம். அப்புறம் வச்சுக்கிறோம் தட்டில். சுட சுட இருக்குல்லம்மா. இங்கே வாங்க, தண்ணிக்கிளையா ஓட்டுனீங்க? தோலை உரிச்சிரும் இருக்கிறத பாரு, அழுக்காம மாதிரி. தண்ணியில எந்த தண்ணியை பார்த்தாலும் ஓட்டி அலம்பிடுறீங்க. தண்ணி அங்க ஊத்தி வச்சு குழம்பு கொதிச்சு நல்லா வாசம் வந்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு முட்டையும் சேர்த்து விட்டுருவோம் குழம்புல. சுவையான முட்டை குழம்பு ரெடி. பாருங்க, அந்த முட்டையில உப்பு காரம்லாம் அப்படியே இறங்கிரும். நீங்க கேட்பீங்க, கமெண்ட்ல நிறைய பேர் கேட்பீங்க, முட்டையை லைட்டா கீறி விட்டுருக்கலாம்னு. நாங்க ஏற்கனவே கீறி விட்டு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ முழுசாவே போட்டு நாங்க முட்டை குழம்பு வைக்கிறோம். அதுல உப்பு காரம்லாம் இறங்கிருங்க. இப்போ முட்டை குழம்பு ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கி இப்போ சாப்பிட்ருவோம்.
கிண்டி விட்டு ஊற்றுங்க. ஏன் கிழங்குலாம் நிறையா எனக்கு தானே அவனுக்கு. நீ சோறு போட்டுக்கா.
இன்னைக்கு ஒரு சுவையான மணமான நாட்டுக்கோழி முட்டை குழம்பு சுட சுட இருக்குது. உருளைக்கிழங்கெல்லாம் பாருங்க, நல்லா மாவு மாதிரி வந்துருச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சுவையாக இருக்குதுங்க.
இதே மெத்தடில் நீங்களும் சமைச்சு சந்தோஷமா குடும்பத்தோட சாப்பிடுங்க. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட், வேற லெவல் தாங்க. நல்லா கம கம வாசத்தோட இருக்குதுங்க. ஆனால் சுட சுட இருக்குது, ஊதி ஊதி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.